தற்போதைய தேர்தல் விவகாரம் எந்த அளவிலே விடயம் அறிந்தவர்கள் மட்டத்திலே பேசப்படுகிறது?
அது இறமை மக்களுக்கு உரித்தானது. அந்த மக்கள் இறமை பறிக்கப்பட்டு இன்று மாகாண சபைகள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. மக்கள் இறமைக்கு விரோதமான சம்பவங்கள் தான் அண்மை காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாட்டிலே புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது.
ஜனாதிபதி தன்னுடைய பதவி காலத்தை மேலும் நீடித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதனுடைய பின்புலம் என்ன ஹரிஹரன் அவர்களே?
இந்த ஜனாதிபதி அந்த காலத்தில் பிரதமராக இருந்திருக்கிறார். அவருக்கு இந்த சட்ட ஒட்டை நன்றாக தெரியும். இந்த ஜனாதிபதிக்கு, இந்த பின்கதவு ஜனாதிபதிக்கு முற்பது ஒன்று பொருத்தமாக மாறும்.
பின்கதவு ஜனாதிபதி என்று கூற முடியாதல்லவா?
இறமை என்பது மக்களுக்கு உரித்தானது. ஆகவே மக்களுக்கு அதாவது இறமை ஆட்சியாளர்களிடம் காணப்படுமாக இருந்தால் அது சர்வதிகாரம்.
நேர்களே வணக்கம். இலங்கை ஒரு தேர்தலை எதிர்கொள்கிறதா? அது ஜனாதிபதி தேர்தலா? தற்போதைய இலங்கையினுடைய அரசியல் சூழல், சட்டச்சூழல் முதலியவை எவ்வாறு இருக்கின்றன என்று அறிவதற்காக நாங்கள் அரசியல் ஆய்வாளர் சாம்பசிவம் ஹரிஹரன் அவர்களை எங்களுடைய கலையகத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றோம். கூறுங்கள் ஹரிஹரன், நீங்கள் அண்மை காலமாக இந்த தேர்தல் கண்காணிப்போடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சமூக கட்டமைப்புகளோடு பணியாற்றி வருபவர். தற்போதைய தேர்தல் விவகாரம் எந்த அளவிலே உங்கள் மட்டங்களில், அதாவது விடயம் அறிந்தவர்கள் மட்டத்திலே பேசப்படுகிறது?
அண்மை காலமாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 4 தேர்தல்களில் 2 தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு வரைக்கும் அரசியலமைப்பின் கீழே அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு முரணாக இலங்கையின் மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. அனைத்து மாகாண சபைகளும் தம்முடைய பதவிக்காலத்தை பூர்த்தி செய்ததன் பின்னரும் இன்று எந்த மாகாணங்களிலும் மாகாண சபை தேர்தல்கள் எதுவுமே நடைபெறவில்லை. அதாவது மாகாண சபையின் அதிகார பதவி நாற்காலிகளில் அதிகாரிகள் அமர்ந்திருக்கின்ற தன்மை, அதாவது மக்கள், அதாவது இறமை மக்களுக்கு உரித்தானது. அந்த மக்கள் இறமை பறிக்கப்பட்டு இன்று மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. இந்த மாகாண சபை தேர்தல்களுக்கான சட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கு இலங்கை பாராளுமன்றத்திலே சில சட்டமூலங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த சட்டமூலங்கள் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவும் இல்லை. இதனை காரணம் காட்டி மாகாண சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கு. அதே நேரம் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இன்றைக்கு வேட்புமனு கோரப்பட்டு வேட்புமனுக்கள் விண்ணப்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் நிதி இல்லை என்ற ஒரு காரணத்தை காட்டி இன்றைக்கு வரைக்கும் உள்ளாட்சி சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கு. அதாவது பாராளுமன்றத்துக்கு இருக்கின்ற நிதி கட்டுப்பாட்டு அதிகாரத்தை பிற்போக்கட் அடித்ததாக அடித்து சில நிறைவேற்று துறையின் சில கட்டமைப்புகள் இந்த தேர்தலை பிற்போட்டிருக்கின்றன என்ற குற்றச்சாட்டு தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் மத்தியிலும் அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் சட்ட நிபுணர்கள் மத்தியிலும் அதிகமாக உரையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அங்கே உள்ளாட்சி சபை தேர்தல்களுக்கான வேட்புமனு கோரப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த வேட்புமனுக்கள் வலுவிலே இருக்கின்றன. அந்த தேர்தல்கள் குறிப்பிட்ட திகதிக்குள் நடத்தப்பட வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டினையும் தனது சட்ட ஓட்டையை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசாங்கம் பறித்தெடுத்திருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு தேர்தல் என்றால் ஒரு ஒவ்வாமையாக காணப்படுகிறது. ஆகவே இந்த அதாவது பாராளுமன்றத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, தேர்தல் ஒன்றை நடத்துவதற்குரிய சட்டங்களை உருவாக்கி கொடுத்த அது ஒரு பாராளுமன்றத்தின் மிக முக்கியமான கடமை. சட்டமாக்கல் தத்துவம் அதற்காகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் அரசியலமைப்பிலே 4ஆம் உறுப்புரையிலே மக்களது சட்டமாக்கல் தத்துவம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. ஆகவே மக்களின் பெயரால் தமது இறைமையை பிரயோகிக்கின்ற பாராளுமன்றம் தனக்குரிய பணியை மாகாண சபை தேர்தல் விடயத்தில் தனது பணியை பிரயோகிக்கவில்லை. தேர்தல் ஆணைக்குழுவிற்கும் அரச நிறைவேற்றுத்துறை கட்டமைப்புகளுக்கும் சுதந்திரமானதும் நீதியானதும் நம்பகரமானதுமான ஒரு தேர்தல் நடத்துவதற்குரிய பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் ஒன்று நடத்துவதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்த வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு ஜனாதிபதியும் அவருக்குள்ள இருக்கிற அமைச்சரவையும் அரசியல் சாராத அதாவது பொது நிர்வாக அதிகார மட்டங்களிலும் காணப்படுகின்றன. இன்றைக்கு உள்ளாட்சி தேர்தல் என்று வருகின்ற போது சில அரச நிறுவனங்கள் தனக்குரிய பணிகளை முறையாக ஆற்றியிருந்தால் இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் பிற்போடப்படாமல் நடத்தப்பட்டிருக்கும். ஆகவே இங்கே சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி சட்டத்தின் தவறான பொருள் விளக்கங்களை பயன்படுத்தியும் 2 தேர்தல்களும் பிற்போடப்பட்டிருக்கின்றன. தற்போது ஜனாதிபதி தேர்தல், இந்த தேர்தல் பற்றிய அதாவது தேர்தல் பற்றிய உரையாடலுக்கு நாங்கள் செல்லுகின்ற போது ஜனாதிபதி தேர்தல் வருமா பாராளுமன்ற தேர்தல் வருமா என்ற ஒரு விவாதம் இன்றைக்கு அதிகமாக அரசியல் அரங்கிலே பேசப்பட்டது. மிக முக்கியமாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் பற்றி அரசியலமைப்பின் 30(1) தெளிவாக வரையறுக்கிறது.
ஹரிஹரன், நாங்கள் எல்லா தேர்தல் காலங்களிலுமே தேர்தல்கள் நிறுத்தப்படுவதற்கு முயற்சிக்கப்பட்ட பொழுது உயர் நீதிமன்றத்திற்கு விடயம் எடுத்துச் செல்லப்பட்டது.
தற்போது உள்ளாட்சி தேர்தல் விடயத்தில் உயர் நீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது பல்வேறு அமைப்புகள் அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றன. அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. முடியும்.
ஹரிஹரன், இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமா என்கின்ற கேள்வி எஞ்சியிருக்கின்ற வேளையிலே இந்த விடயம் பற்றி வாக்காளர்கள் மத்தியிலே, சாதாரண மக்கள் மத்தியிலே எவ்வாறான விவாதம் நடக்கிறது அல்லது எதுவுமே நடக்கவில்லையா?
அதாவது 22, 23 காலப்பகுதியிலே போராட்டம் நிகழ்ந்த போது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்றம் தனது மக்கள் இறைமையை வெளிப்படையாகவே இழந்துவிட்டது. ஜனாதிபதிக்கு 69 லட்சம் மக்கள் வழங்கிய ஆணையும் அவர் இழந்த பதவியை வலுதாக்கிவிட்டது. அந்த மக்கள் இறைமை இழந்த அந்த பாராளுமன்றத்திலே மூலமாக தற்போது ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இங்கே மக்கள் இறைமைக்கு விரோதமான சம்பவங்கள் தான் அண்மை காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாட்டிலே புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும், நிகழ்நிலை காப்பு சட்டங்கள் போன்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்கள் போன்ற நாட்டிற்கு ஆபத்தான மிக தற்போது தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டங்கள், இத்தகைய ஊடகங்களை கட்டுப்படுத்துதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தை கட்டுப்படுத்துதல், மக்களின் இறைமைகளை கட்டுப்படுத்துதல், மக்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துதல், மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதற்கு ஏற்பாடு செய்தல் போன்ற சட்ட மூலங்களை தொடர்ச்சியாக இலங்கை பாராளுமன்றத்தை சமர்ப்பிக்கிறது. மக்கள் இறைமை இழந்த ஒரு பாராளுமன்றம் மக்களுக்கு எதிரான சட்டங்களை அண்மை காலங்களில் சமர்ப்பித்து வருகிறது. ஆகவே இதற்கு எதிரான குரல்கள் மக்களிடமிருந்து வருகின்றன.
ஹரிஹரன், நாங்கள் இப்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் என்ற மெல்லிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்ற வேளையிலே மற்றும் ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. ஜனாதிபதி தன்னுடைய பதவிக்காலத்தை மேலும் நீடித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சில சட்ட ஏற்பாடுகளை புதிதுபடுத்துவதன் மூலமாக அல்லது சில சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதன் மூலமாக மேற்கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. அதனுடைய பின்புலம் என்ன ஹரிஹரன் அவர்களே?
குறிப்பாக இலங்கை அரசியலமைப்பிலே 30(2), அதாவது அது ஜனாதிபதியின் பதவிக்காலம் பற்றி சொல்கிறது. அது மூல யாப்பிலே, அரசியலமைப்பின் மூல யாப்பிலே 6 ஆண்டுகளாக இருந்தது. அரசியலமைப்பின் 19ஆம் திருத்தத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்ட 4ஆம் சரத்தின் 2ஆம் வாசகத்தின் மூலம் அது 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அரசியலமைப்பின் 40(1) ஜனாதிபதி ஒருவர், அதாவது 38(1) கீழே தனது பதவியை வலிதாக்கி செல்லுகின்ற ஜனாதிபதி ஒருவர் தன்னுடைய எஞ்சியுள்ள பதவிக்காலத்திற்கு மாத்திரம்தான் பதவி வகித்தல் வேண்டும் என்ற ஏற்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 40(1) 30(2) சேர்த்து பொருள்கோடல் செய்யப்பட வேண்டிய உறுப்புரைகள். அதே நேரம் அரசியலமைப்பின் 83வது உறுப்புரை, இந்த உறுப்புரையானது மக்கள் தீர்ப்பு பற்றிய உறுப்புரையாகும். அதிலே முதலாவது, அதாவது 83(1) சொல்கிறது அரசியலமைப்பின் 1, அரசியலமைப்பின் 2, அரசியலமைப்பின் 3, அரசியலமைப்பின் 4, அரசியலமைப்பின் 6, அரசியலமைப்பின் 7, அரசியலமைப்பின் 8, அரசியலமைப்பின் 9, அரசியலமைப்பின் 10, அரசியலமைப்பின் 11 ஆகிய உறுப்புரைகளை திருத்துவதற்கு 3-2 பெரும்பான்மையுடன் மக்கள் தீர்ப்பு அவசியம் என அரசியலமைப்பின் 83வது உறுப்புரை மிக தெளிவாக அடையாளப்படுத்துகிறது. 83B சொல்கிறது அரசியலமைப்பின் 30(2), அது ஜனாதிபதியின் பதவி காலத்துடன் தொடர்புபட்ட ஒரு உறுப்புரை. அதாவது அங்கே அடுத்தது 62(2), அது பாராளுமன்றத்தின் பதவி காலத்தோடு தொடர்புபட்ட உறுப்புரை. இந்த ரெண்டு உறுப்புரைகளையும் 6 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு காலத்திற்கு நீடிப்பதற்கு மக்கள் தீர்ப்பு அவசியம் என அரசியலமைப்பு சட்டத்தின் 83வது உறுப்புரை மிக தெளிவாக சொல்கிறது. அதாவது 19ஆம் திருத்தத்தை உருவாக்கிய சட்ட நிபுணர் குழு ஏன் இந்த உறுப்புரையை தவிர்த்து விட்டிருப்பார்கள் என்றால், அரசியலமைப்பின் 1, அரசியலமைப்பின் 2, அரசியலமைப்பின் 3, அரசியலமைப்பின் 4, அரசியலமைப்பின் 6, அரசியலமைப்பின் 7, அரசியலமைப்பின் 8, அரசியலமைப்பின் 9, அரசியலமைப்பின் 10, அரசியலமைப்பின் 11 ஆகிய உறுப்புரையையும் இந்த உறுப்புரையையும் திருத்துவதற்கு, இந்த உறுப்புரையினால் 83வது உறுப்புரை, இந்த 83ஆம் உறுப்பையை திருத்துவதற்கு மக்கள் வாக்கெடுப்பு தேவையானது. ஆகவே 19ஆம் திருத்தத்தை அவ்வாறு 83ஆம் உறுப்புரையை திருத்த வேண்டிய தேவை எழுகின்ற போது 19ஆம் திருத்தத்தை மக்கள் வாக்கெடுப்புக்கு விட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையை தவிர்ப்பதற்காக இந்த ஏற்பாடுகள் தவிர்த்து விடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜனாதிபதி அந்த காலத்தில் பிரதமராக இருந்திருக்கிறார். அவருக்கு இந்த சட்ட ஓட்டை நன்றாக தெரியும். ஆகவே இந்த சட்ட ஓட்டைக்குள் நுழைந்து இப்போது 5 வருடங்களாக இருக்கின்ற பதவிக்காலத்தை 1 ஆண்டுகளுக்கு நீடித்தால் 6 ஆண்டுகள் பதவி வகிக்க முடியும். ஆகவே எஞ்சியுள்ள பதவிக்காலம் என்பது 6 ஆண்டுகளாக வருகின்ற போது தன்னுடைய பதவிக்காலம் நீடிக்கும் என்ற ஒரு நப்பாசையில் அவர் இருக்கிறார். ஆனால் இங்கே அடுத்த பிரச்சனை இருக்கிறது. என்னவென்றால் அரசியலமைப்பின் 3ஆம் உறுப்புரை, அது இறைமை, மக்கள் இறைமையை பற்றி கதைக்கின்ற உறுப்புரை. அரசியலமைப்பின் 3ஆம் இறைமை என்பது ஆட்சித்துறை, ஆட்சி தத்துவம், வாக்குரிமை, அடிப்படை உரிமைகள் என்பவற்றை உள்ளடக்கும்,
இலங்கை குடியரசில் இறைமை மக்களுக்குரியதாகவும் பராதீனப்படுத்த முடியாததாகவும் இருக்கும்.
மக்களுக்குரியது.
இறைமை என்பது ஆட்சி தத்துவங்கள், அடிப்படை உரிமைகள், வாக்குரிமை ஆகியவற்றை உள்ளடக்கும். இங்கே நீங்கள் கூற வருகிறீர்கள், அவ்வாறு திருத்த முற்பட்டால் வாக்குரிமை கேள்விக்குள்ளாகும்.
ஆம், அதாவது அங்கே அவரது பதவிக்காலத்தை நீடிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்ற போது நாங்கள் இந்த மூன்றாம் உறுப்புரையையும் சேர்த்து பொருள்கோடல் செய்கின்ற போது மூன்றாம் உறுப்புரையை தொடர்பட்ட ஒரு ஏற்பாட்டை திருத்துவதற்கு மக்கள் தீர்ப்பு தேவையானது. ஆகவே அப்போதும் ஜனாதிபதிக்கு ஒரு சட்ட பிரச்சனை வரும். இப்போது ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தல்கள் பற்றிய விவாதம் பாராளுமன்றத்துக்கு போகின்ற போது கூட தெரிவுக்குழு, அதாவது நீதிமன்றங்களை தெரிவுக்குழு மூலமாக தெரிவுக்குழு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. செக் அண்ட் பேலன்ஸ், சமநிலை தலையீட்டை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஏற்பாட்டை ஆட்சியாளர்கள் தமது அரசியல் தேவைக்காக கையாண்டு ஒரு நாட்டில் பாதுகாக்க வேண்டிய நீர்த்துறை சுதந்திரம் மீது கட்டுப்பாட்டினை ஏற்படுத்துதல் அல்லது தலையீட்டினை ஏற்படுத்துதல் மிக மோசமான ஒரு ஜனநாயக மீறலாக கொள்ளப்படும். அதாவது இறமை மக்களுக்கு குறித்தானது. அந்த மக்கள் இறமையை பறிப்பதற்காக அல்லது மக்கள் இறமையை கேள்விக்குட்படுத்துவதற்காக இத்தகைய செயற்பாடுகளில் இவர்கள் ஈடுபடுவது மிக மோசமான ஏற்பாடாக இருக்கும். ஆகவே அதே நேரம் இந்த ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்படாதவர். அவர் அரசியலமைப்பின் 41 கீழே பாராளுமன்றத்திலே தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே 32 கிளியாக சொல்வது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியின் பதவிக்காலம். ஆகவே இவருக்கு 31 பொருத்தமாகுமா? அதாவது இந்த ஜனாதிபதிக்கு, இந்த பின்கதவு ஜனாதிபதிக்கு 31 பொருத்தமாகுமா ஒரு சட்ட கேள்வி அந்த விதத்தில் வரும்.
இல்லை, நீங்கள் சரி, நீங்கள் கூறுவது சரி. ஆனால் அந்த பின்கதவு ஜனாதிபதி என்று கூற முடியாதல்லவா? அரசியல் யாப்பின்படிதான் அவர் ஜனாதிபதியானவர், சட்டப்படியே தான் ஜனாதிபதியானவர்.
ஆம், என்னவென்றால் எங்களிடம் ஒரு மரபு இருக்கிறது. என்னவென்றால் இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படுகின்ற அனைத்தும் ஜனநாயகமாகாது. ஜனநாயகம் என்பதற்கு சர்வதேச அடிப்படையிலான பிரின்சிபல்ஸ் இருக்கிறது, கோட்பாடுகள் இருக்கின்றன. அந்த கோட்பாடுகள் என்பது இறமை என்பது மக்கள், அதாவது இறமை என்பது மக்களுக்கு குறித்தானது. ஆகவே மக்களுக்கு அதாவது இறமை ஆட்சியாளர்களிடம் காணப்படுமாக இருந்தால் அது சர்வதிகாரம். ஆகவே இங்கே ஜனநாயகத்தின் பிரின்சிபல்ஸை மீறித்தான் இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார். அவர் இலங்கை அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு வந்திருக்கிறார் என்பதற்காக அவர் ஜனநாயகப்படி வந்தார் என்று நாங்கள் வாதிட முடியாது. அதனால் தான் நான் பின்கதவு ஜனாதிபதி என்ற வார்த்தையை பயன்படுத்தினேன்.
ஹரிஹரன், நீங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினீர்கள். இங்கே உறுப்புரை 32 குடியரசின் ஜனாதிபதி மக்களினால் தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும் என்பதுடன், இந்த மக்களினால் தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும் என்பதுடன் என்று இதிலே இருந்தாலும் மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரினுடைய பதவிக்காலம் வறிதாகிற பொழுது வறிதாகிய எஞ்சிய காலத்தை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் ஒருவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்படுவதன் மூலம் தொடரலாம் என்று இருக்கிறது. இப்பொழுது ஒரு திருத்தத்தை சில வேளை தற்பொழுது ஜனாதிபதியாக இருப்பவருக்கும் சேர்த்து என்று திருத்தி ஒரு 6 ஆண்டுகள் என்கின்ற ஒரு டேர்ம், ஒரு பதவிக்காலத்தை அறிமுகப்படுத்தி இவர் இன்னும் ஒருவரிடம் நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் பற்றிய சர்ச்சைகளையும் சிலர் முன்வைக்கிறார்கள். அநேகமாக இந்த ஜனாதிபதியோடு நிற்கின்ற வட்டாரங்களில் இருந்துதான் அது உருக்கொள்கிறதோ தெரியவில்லை. நீங்கள் அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
இந்த ஜனாதிபதி சகல அஸ்திரங்களையும் பயன்படுத்த முற்படுகிறார். முதலாவது, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரா 2 ஆண்டுகளுக்கு நீடிக்க வேண்டும், என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அந்த கருத்து சர்ச்சைக்குள்ளாகி இருந்தது. பல தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் மத்தியிலும் பல ஜனநாயகத்தை நேசிக்கின்ற பல குழுக்கள் மத்தியிலும் பாரிய எதிர்ப்பு கிளம்பி இருந்தன. உடனடியாக இலங்கை ஜனாதிபதி பின்வாங்கி உடனடியாக குறித்த திகதிக்குள் இலங்கை பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். தற்போது நேற்று அவர் இலங்கை பாராளுமன்ற நேற்று முன்தினம் இலங்கை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ஆற்றிய உரை, அதாவது தன்னுடைய பதவி காலத்தை கொண்டு வருவதற்கு இந்த அரசியலமைப்பின் இந்த ஏற்பாடுகளுக்குள்ளால் ஒரு ஆண்டுகளுக்கு நீடிப்பதற்கு ஒரு சட்ட மூலம் ஒன்றை சமர்ப்பித்து அதன் சமர்ப்பிப்பதற்குரிய திட்டம் இவர்களிடம் இருக்கிறதா என்ற இயல்பான சந்தேகத்தை ஜனாதிபதி தனது உரையிலே பகிரங்கமாகவே வெளிப்படுத்தியிருந்தார். இதை பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை பதிவு செய்திருந்ததால் பலர் அந்த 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 உண்மைகளை வெளிப்படுத்தியும் இருந்தனர். ஆகவே இந்த ஜனாதிபதி இத்தகைய சட்ட ஓட்டைகளை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே அப்படி ஒரு சட்ட மூலம் சமர்ப்பிக்கப்படுமாக இருந்தால் கூட இந்த அரசியலமைப்பின் 3, 4ஆம் உறுப்புடையோடு தொடர்புபடுத்தி நாங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடுவதற்குரிய ஏற்பாடு காணப்படுகின்றன. அதே நேரம் இந்த சட்டத்தின் அதாவது இந்த ஜனாதிபதி 5 ஆண்டுகள் என்ற நிபந்தனையின் கீழ் தான் பதவியை கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு 69 லட்சம் மக்கள் 5 ஆண்டுகளுக்கு தான் ஆணை வழங்கினார்கள். ஆகவே 5 ஆண்டுகளில் இருந்து ஒரு வருடத்திற்கு அந்த மக்கள் ஆணைக்கு விரோதமாக அதிகரிக்கப்படுகின்ற போது அங்கே ஒரு ஜனநாயக பிறழ்வு ஏற்படும்,
அதாவது வாக்குரிமை மறுக்கப்படுகிறது.
வாக்குரிமை மறக்கப்படுகிறது. அதே நேரம் மக்கள் தமது கருத்துக்களை தேர்தல் மூலமாக வெளிப்படுத்துவதற்குரிய உரிமையும் மறக்கப்படுகிறது. மக்கள் இறைமையை மீறி ஒரு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதி பதவி வகித்தல் என்பது மக்கள் இறைமையை முற்றாக குழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடு
அதாவது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் அரசியலமைப்பின் அத்தியாயம் 1 மக்களும் அரசும் இறைமையும் என்கின்ற அத்தியாயத்திலே வருகின்ற அடிப்படை உரிமைகள், வாக்குரிமை ஆகியவை உள்ளடக்கப்படும் என்று கூறப்படுகின்ற விடயம் அங்கே மறுக்கப்படுகிறது.
மறக்கப்படுகிறது.
சாம்பசிவம் ஹரிகரன் அவர்களே, நீங்கள் இலங்கையினுடைய தற்போதைய தேர்தல் கள நிலைவரங்களை சோஷியோ லீகல் பெர்ஸ்பெக்டிவ்ஸில், அதாவது சமூக சட்ட பரிமாணத்திலே, சமூக அரசியல் பரிமாணத்திலே, அதே வேளையிலே தேவையான பொழுதிலே சமூக பொருளாதார அரசியல் பொருளாதார பரிமாணத்திலும் விளக்கி இருக்கிறீர்கள். மீண்டும் மற்றொரு கட்டத்திலே நாங்கள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.